தேசிய தலைவர் என்று ஒரு படம் எடுக்கிறார்கள். அது வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான ஒரு படம். அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா எடுத்துகிட்டு இருக்கோம், வெளிவர போகுது, எடுத்துகிட்டு வந்திருக்கோம், வெளியே போகுதுன்னு சொல்லி அந்த படத்துடைய தயாரிப்பாளர் என்று சொல்லிக் கொள்பவர் தொடர்ந்து முகநூல்களில் சமூக வலைதளங்களில் பதிவுகளை செய்கிறார். அதில் அவர் என்ன செய்கிறார் என்றால், காமராஜர் ஐயாவையும் இமானுவேல் சேகரன் ஐயாவையும் தவறுதலாக வேணும்னு செய்கிறாங்களா தேவையில்லாமல் செய்கிறாங்களான்னு தெரியல, தவறுதலாக பொய்யான தகவல்களை பதிவிட்டு தொடர்ந்து சாதி ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார். படங்கள் எடுப்பதன் மூலம் மற்ற சமுதாய இமானுவேல் ஐயா சேகரனை போன்ற தலைவர்களை பற்றியோ இல்லை காமராஜர் ஐயா போன்ற தலைவரை பற்றியோ தவறாக ஒரு காட்சிகள் கூட இருந்தால் தென் மாவட்டங்களில் மீண்டும் மிகப்பெரிய சாதி கலவரங்கள் வெடிக்கும்.
இப்படிதான் செந்தில் மலரும் பேசினார்.
உண்மை அது. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் யாருக்கு இருக்கிறது? அரசுக்கு இருக்கிறது. அதனால சக்தி வாய்ந்த ஊடகங்களால இந்த மாதிரியான கான்ட்ரவர்சியான படங்கள் வரும்போது அவங்க ஒரு தடவைக்கு 10 தடவை பார்த்து சென்சார் போர்டில் தெளிவாக கட் பண்ணி அந்த படத்தை வெளியிடணும்.